Friends, TNPSC இன்னைக்கு அவங்களுடைய குரூப் 2 குரூப் 4 தேர்வுக்கான சிலபஸை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்கிறாங்க, எந்தெந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த ஏரியாவில் முக்கியத்துவத்தை கட் பண்ணியிருக்காங்க, இதனால் நமக்கு என்ன பாதிப்பு, நம்ம எப்படி படிக்கணும், நம்முடைய ஐடியாவை இனிமேல் நம்ம எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 2022 TNPSC group 4க்கான சிலபஸை விட்டாங்க. அந்த சிலபஸை எடுத்துக்கிட்டு இப்போ வந்திருக்கிற சிலபஸையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்க போகிறோம். ரெண்டு சிலபஸ்லையும் என்னென்ன இருக்குது, என்னென்ன மாற்றங்களை புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இதில் வந்து லெஃப்ட்டில் இருக்கிறது வந்து புதிய சிலபஸ், ரைட்டில் இருக்கிறது வந்து பழைய சிலபஸ். இந்த சிலபஸ் சேஞ்சை பொறுத்த வரைக்கும், கேள்வியை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. பழைய சிலபஸ்லேயும் 200 கேள்வி தான், புதிய சிலபஸ்லேயும் 200 கேள்வி தான். தமிழில் 100 100 கேள்வியை கேட்க போகிறாங்க. அதே மாதிரி கணக்கில் 25 கேள்வி, ஜிகே பகுதியில் 75 கேள்வி அப்படியே தான் இருக்குது. எந்த சேஞ்சஸும் கிடையாது. பட்டு சில சேஞ்சஸை நல்லாவே பண்ணியிருக்காங்க. முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஜிகே பகுதியை பார்க்க போகிறோம். ஜிகேவை பார்த்துட்டு அப்புறம் தமிழ் பகுதிக்கு நம்ம போவோம். ஜிகே பகுதியில் பழைய சிலபஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 யூனிட் வரைக்கும் இருக்கும். யூனிட்டு 9 வரைக்கும் வச்சுருந்தாங்க. புதிய சிலபஸில் யூனிட்டு 6 வரைக்கும் மட்டும்தான் வச்சுருக்காங்க. 6 யூனிட் தான் இருக்குது. அப்போ 3 யூனிட்டை தூக்கிட்டாங்களான்னு கேட்டால் கிடையாது, மற்ற யூனிட்டோட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு யூனிட்டாக பார்க்கலாம். முதல் யூனிட்டாக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொது அறிவியலை கொடுத்துருக்காங்க. இந்த புதிய சிலபஸில் ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த யூனிட்டில் எத்தனை கேள்வியை நாங்கள் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க. பழைய சிலபஸை பொறுத்த வரைக்கும் அதாவது யூனிட் ஒவ்வொரு யூனிட்டாக கொடுத்துருவாங்க, எத்தனை கேள்வியை கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. புது யூனிட்டில் வந்து இத்தனை கேள்வியை தான் நாங்கள் கேட்க போகிறோம் அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதாவது எந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்டான விஷயம்தான். முதல் யூனிட்டை பாருங்கள். முதல் யூனிட் வந்து பொது அறிவியலை கொடுத்துருக்காங்க. பொது அறிவியலில் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், பழைய சிலபஸில் இருக்கிறது அப்படியே வந்திருக்குங்க, சேஞ்சஸ்லாம் கிடையாது. பேரண்டத்தின் இயல்பு இங்கே பாருங்கள், பழைய சிலபஸில் யூனிட் 1 வந்து பொது அறிவியல் தான் இருக்குது. இதுலேயும் பாருங்கள் பேரண்டத்தின் இயல்பு இருக்குது. அதே மாதிரி காந்தவியல், ஒளி, ஒளி வெப்பம், இங்கேயும் அதே தாங்க இருக்குது. காந்தவியல், ஒளி, ஒளி வெப்பம். ஸோ சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. பட் ஒரு முக்கியமான சேஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா நடப்பு நிகழ்வை உள்ளே வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒரு முக்கியமான பாயிண்ட்டை நீங்கள் கவனிக்கணும். பழைய சிலபஸில் யூனிட் 2ல் நடப்பு நிகழ்வு இருந்தது, இதை தூக்கிட்டாங்க. இதை தூக்கிட்டு ஒவ்வொரு யூனிட்லேயும் உள்ளே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், யூனிட் 1லேயும் நடப்பு நிகழ்வு இருக்குது, யூனிட் 2லேயும் நடப்பு நிகழ்வு இருக்குது. பாருங்கள், எல்லாத்துலேயுமே நடப்பு நிகழ்வை உள்ளே கொண்டாந்து வச்சுட்டாங்க. ஸோ பழைய சிலபஸில் யூனிட் 2வாக நடப்பு நிகழ்வை இருந்ததை இப்போ உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கிறாங்க. சரி, ஓகே. அடுத்து நம்ம கேள்வியை பார்ப்போம். இந்த பொது அறிவியல் பகுதியிலேருந்து 5 கேள்வியை கேட்க போகிறாங்களாம். 5 கேள்வியில் இன்க்ளூடிங் நடப்பு நிகழ்வுகளும் சேர்த்து.
அதாவது இந்த பொது அறிவியல் பகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன படிக்கணும்? பாட்டனி, ஜுவாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இவ்வளவையும் படிச்சுட்டு நடப்பு நிகழ்வையும் படித்தோம்னா தான் 5 கேள்விக்கு ஆன்சர் போட முடியும். இதை பொறுத்த வரைக்கும் பழைய எக்ஸாமில் எப்படி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, அறிவியல் பகுதியிலிருந்து பழைய எக்ஸாமில் பொறுத்த வரைக்கும் எத்தனை கேள்வி வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆவரேஜாக 10 to 14 கேள்விகள் வந்துடும். 10 to 14 கேள்வி அறிவியல் பகுதியிலேருந்து வந்துடும் பழைய எக்ஸாமில். இதை எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாமளே செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரீசெண்டாக ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் வீடியோ போட்டோம். 2014 குரூப் 4 எக்ஸாம்லேருந்து இப்போ 2024 குரூப் 4 எக்ஸாம் வரைக்கும் ஒவ்வொரு தேர்வுலையும் எந்தெந்த யூனிட்லேருந்து எத்தனை கேள்வியை கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சார்ட் போட்டு நாமளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு அந்த வீடியோக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன், அப்புறம் போய் பாருங்கள். ஸோ 10 to 14 கேள்வி வந்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ 5 கேள்வியாக மாற்றிட்டாங்க. அதுவும் நடப்பு நிகழ்வு உள்ளேயும் வரப்போகுது. ஸோ 2 கேள்வியை சமீபத்திய அறிவியல் கண்டுபிடிப்பு அப்படின்னு கேட்டு விட்டாங்க கூட 3 கேள்வியை மட்டும்தான் புக்கிலேருந்து கேட்க போகிறாங்க. அப்போ சயின்ஸுக்கு முக்கியத்துவத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்? சயின்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பாக்ஸ் கண்டென்ட்டு, இதில் இருக்கிற topics plus book back question, இதை மட்டும் பார்த்தா போதும். இதை நீங்கள் பார்த்தாவே போதும். சயின்ஸுக்கு அந்தளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை என்னை பொறுத்த வரைக்கும். சரி, அடுத்து யூனிட் 2க்கு போகிறோம். யூனிட் 2வில் புவியியல் வச்சுருக்காங்க, ஜாகிரஃபி வச்சுருக்காங்க. இந்த ஜாகிரஃபி பழைய சிலபஸில் யூனிட் 3யில் இருந்ததுங்க. யூனிட் 3யில் இருக்கிற அப்படியே கண்டென்ட் எடுத்து இங்கே வச்சுருக்காங்க, சேஞ்சஸ் கிடையாது. சரி, இதில் எத்தனை கேள்வியை கேட்க போகிறாங்கன்னா 5 கேள்வியை கேட்க போகிறாங்களாம். எத்தனை கேள்வி? 5 கேள்வி. பழைய சிலபஸில் எப்படி கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா, இந்த ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் 7 கேள்வி வரைக்கும் வந்துக்கிட்டு இருந்தது. சில டைம் 7 வரும், சில டைம் 8 வரும். ஆனால் இப்போ 5 கேள்வி தான் வரப்போகுது. ஸோ இதில் 2 கேள்வியை கம்மி பண்ணியிருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் கரண்ட் அஃபேர்ஸும் உள்ளே வருது, நடப்பு நிகழ்வும் உள்ளே வருது. ஸோ நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்குது. இந்த ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் 10th ஜாகிரஃபியை மட்டும் படிச்சுட்டு கரண்ட் அஃபேர்ஸை பார்த்தாவே போதும், வேறு எதையும் நீங்கள் படிக்க தேவையில்லை. ஓகே, இதுக்கும் முக்கியத்துவத்தை கம்மி பண்ணியிருக்காங்க. அடுத்து யூனிட் 3. யூனிட் 3யில் என்ன வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு, அதாவது ஹிஸ்ட்ரி மற்றும் இந்திய தேசிய இயக்கம் ரெண்டையும் சேர்த்து வச்சுருக்காங்க. இது பழைய சிலபஸில் யூனிட் 4ல் இந்தியாவுடைய வரலாறு ஹிஸ்ட்ரி இருந்தது, யூனிட் INM இருந்தது. இந்த ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி யூனிட் 3யில் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. சிலபஸ் ஆஸ் யூஸ்வல் அதே தான், அங்கே என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் தான் இங்கே இருக்குது, சேஞ்சஸ் இல்லை. சரி, இதில் எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்கன்னா 10 கேள்வியை கேட்க போகிறாங்க. எத்தனை கேள்வி? 10 கேள்வி. பழைய சிலபஸில் எவ்வளோ கேட்டாங்க தெரியுமா? ஹிஸ்ட்ரியிலேருந்து 8 கேள்வியாவது வந்துடும், INMலேருந்து 7 கேள்வியாவது வந்துடும். கிட்டத்தட்ட 5 கேள்வி வந்துக்கிட்டு இருந்த இடத்துல இப்போ 10 கேள்வியாக கம்மி பண்ணியிருக்காங்க. நல்லா பாருங்கள், 10 கேள்வி தான் வருது.
இருந்தாலும் வேறு வழி இல்லை, டீப்பாக படிச்சு தான் ஆகணும். ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம் ரெண்டையும் நம்ம நல்லா படிச்சிட்டாவே ஓரளவுக்கு போதும். ஓகே, அப்போ யூனிட் 3க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து யூனிட் 4. யூனிட் 4 வந்து பாலிட்டி, இந்திய ஆட்சியல். இது பழைய சிலபஸில் எங்கே இருந்ததுன்னா யூனிட் 5ல் இருந்தது. அது அப்படியே இங்கே கேட்டிருக்காங்க. டாப்பிக்கில் எந்த சேஞ்சஸும் இல்லை, அந்த டாபிக் அப்படியே இங்கே வந்திருக்கு, அவ்வளோதான். சரி, இதில் கேள்வி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5 கேள்வியை கேட்க போகிறாங்களாம். எத்தனை கேள்வி? 5 கேள்வி. ஆனால் பழைய எக்ஸாமில் வந்து 12 கேள்வி வரைக்கும் வந்திருக்கு. இப்போ 5 கேள்வி, அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்க போகிறாங்களாம். ஆனால் நடப்பு நிகழ்வை உள்ளே வச்சுருக்காங்க. ஸோ அங்கிருந்து கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பாலிட்டியை நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிச்சு தான் ஆகணும். பாலிட்டிக்கு இனிமேல் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஆக்கிவிட்டாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த பாலிட்டியை பற்றி பேசும்போது நம்ம சேனலில் 100 டே ஸ்டடி பிளான் அப்படிங்கிற தலைப்பில் இப்போ தான் பாலிட்டியை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5-6 வீடியோ போட்டுட்டோம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற பாடங்களை எடுத்து ஷார்ட் நோட்ஸாக போட்டு அழகாக வீடியோ போட்டிருக்கோம். நம்ம சேனல் விசிட் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டிருப்போம். அடுத்தது நடப்பு நிகழ்வுலையும் நம்ம கொஞ்சம் கவர் பண்ண வேண்டியது இருக்குது. அடுத்தது யூனிட் 6க்கு போகிறோம். யூனிட் 6ல் இந்திய பொருளாதாரத்தையும் தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகம் இதையும் வச்சுருக்காங்க. இது எங்கே இருந்ததுன்னா பழைய சிலபஸில் யூனிட் 6ல் வந்து இந்தியன் எக்கானமி இருந்தது. ஸோ அதை இப்போ 5 கொண்டாந்து வச்சுட்டாங்க. அதே மாதிரி யூனிட் 9ல் இருந்த தமிழகத்தில் வளர்ச்சி நிர்வாகம் அப்படிங்கிறத கொண்டாந்து யூனிட் 5ல் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டை வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் எத்தனை கேள்வியை கேட்க போகிறாங்கன்னா 20 கேள்வியை கேட்க போகிறாங்களாம். எத்தனை கேள்வி? 20 கேள்வி. முன்னாடி எவ்வளோ கேட்டாங்கன்னா இந்திய எக்கனாமிக்கிலிருந்து எத்தனை கேள்வி வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 கேள்வி வந்துடும். தமிழ்நாட்டில் வளர்ச்சி நிர்வாகத்திலிருந்து ஒரு 3 கேள்வி வந்துடும். ஆக மொத்தம் 10 கேள்வி, 10 to 12 கேள்வி வரும், அது தாண்டாது. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 20 கேள்வி கேட்பாங்களா. இதுக்குள்ளே நடப்பு நிகழ்வும் வருது. ஸோ நம்ம கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. யூனிட் 5க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். அடுத்து யூனிட் 6. யூனிட் 6 வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு, பண்பாடு இதை பற்றி கேட்பாங்களாம். இது எங்கே இருந்ததுன்னா யூனிட் பழசு வந்து யூனிட் 8ல் இருந்ததை யூனிட் 6க்கு கொண்டாந்து வச்சுருக்காங்க. ஸோ இதில் என்ன கேட்பாங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய பண்பாடு, வளர்ச்சி எல்லாத்தையும் கேட்பாங்க. ப்ளஸ் வந்து தலைவர்களை பற்றியும் கேட்பாங்க. ஸோ இதில் எத்தனை கேள்வி வரப்போகுதுன்னா 20 கேள்வி வரப்போகுதான். ஸோ ரொம்ப அதிகமான கேள்வியை வச்சுருக்கிறாங்க. பழசு எத்தனை கேள்வி வந்துகிட்டு இருந்ததுன்னா ஒரு 12 to 13 கேள்வி அந்த மாதிரி வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வந்து அதை 20 கேள்வியாக மாற்றிருக்காங்க. ஸோ யூனிட் 6க்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததை வச்சு உங்களுக்கு என்ன தோணியிருக்கும்னா எந்தெந்த யூனிட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா யூனிட் 3, யூனிட் 3க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், யூனிட் 4, யூனிட் 5, யூனிட் 6க்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து நடப்பு நிகழ்வு, நடப்பு நிகழ்வை நல்லா கவனிங்கன்னு சொல்கிறாங்க. நடப்பு நிகழ்வை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு டீப்பாக கவனிங்கன்னு சொல்கிறாங்க. நடப்பு நிகழ்வை பொறுத்த வரைக்கும் நாமளே செப்பரேட்டாக வீடியோ போட்டுட்ருக்கோம். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸை ஸ்கூல் புக்கோட கம்பேர் பண்ணி ஒரு கதை பேசுகிற மாதிரி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பார்க்கலைன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்தது கணக்கு. கணக்கை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் கிடையாதுங்க. அதாவது 25 கேள்வி வரும், அதை அப்படியே தான் வச்சுருக்காங்க, எந்த சேஞ்சஸும் பண்ணல. அடுத்து தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. யூனிட்டை வந்து மாற்றிருக்காங்க. அதாவது முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரைட்டில் பாருங்களேன், அதாவது பகுதி ஆ இலக்கணம், பகுதி ஆ இலக்கியம், பகுதி இ தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இப்படின்னு இருந்தது. இது என்ன பண்ணிட்டாங்கன்னா யூனிட் 7 வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா யூனிட் 1ல் இலக்கணம் 25 கேள்வி வருமா, யூனிட் 2ல் வந்து சொல்லகராதி 5 கேள்வி வருமா, யூனிட் 3 வந்து எழுதும் திறன் 5 கேள்வி வருமா, யூனிட் 4 கலைச்சொற்கள் 10 கேள்வி வருமா, யூனிட் 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் 15 கேள்வி வருமா, யூனிட் 6 எளிய மொழிபெயர்ப்பு 5 கேள்வி வருமா, யூனிட் 7 இலக்கியம் தமிழ் அறிஞர்கள் தமிழ் தொண்டும் இதில் வந்து 5 கேள்வி வருமா. ஸோ எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தான் வருமாம். சரிங்களா? அதாவது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கோங்க, தமிழ் பகுதியை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் வைஸ் படிங்க, சிலபஸ் வைஸ் படிக்காதீங்கன்னு நாங்கள் எத்தனையோ முறை சொல்லிட்டோம். அதை கேட்டுட்டு ஒழுங்காக புக் வைஸ் படித்தவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஆனால் சிலபஸ் வைஸ் நான் படிக்கிறேன்னு சொல்லி படிச்சிருந்தா இப்போ பிரச்சனை தான். அதுவும் பிரச்சனை கிடையாது, பட் அவங்களுக்குள்ள பயம் இருக்கும். புக் வைஸ் படித்தவனுக்கு எந்த பயம் கிடையாதுங்க. நீங்கள் புக் வைஸ் படிச்சிருப்பீங்களே, படிச்சிருந்தா கமெண்ட்டில் போடுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் 95 போட்டால் தான் வேலை கிடச்சிருக்கு. இது வரைக்குமே தமிழில் 95 போட்டவங்க தான் வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ புக் வைஸ் படிங்க, பழைய புக் புது புக் ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சில தகவல் தெரிய வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் பகுதியில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் போஸ்டிங் வாங்கிடலாம். ஒன்று, கணக்கு தெரியாது அப்படிங்கிறவங்க பழைய கணக்கு கேள்வித்தாள்களை ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா போஸ்டிங் வாங்கிடலாம். 2. மூன்றாவது, TNPSC சொல்லியிருக்கிற ஜிகே பகுதியில் சில ஏரியாக்களை கவர் பண்ணால் கூட போதும், போஸ்டிங் வாங்கிடலாம். நடப்பு நிகழ்வில் நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் போஸ்டிங் வாங்க முடியும். இது நமக்கு தெரிய வருது. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் டீப்பாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ குறித்து வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. அதை பற்றி செப்பரேட்டாக கூட நம்ம ஒரு வீடியோ போட்டுடலாம். இந்த சிலபஸ் சேஞ்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க.